ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் என்னென்னா அயோத்தி ராமர் கோவில் தான் பார்க்க போகிறோம். அதோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். முதல்ல வந்துட்டு அந்த கோவிலோட மொத்த பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுபது ஏக்கர். அந்த கோவிலோட மொத்த பரப்பளவு வந்து எழுபது ஏக்கரு. அதில் எழுபது பர்சன்டேஜ் வந்துட்டு ஃபுல்லாக க்ரீன் லேண்டு மாதிரி, மரம், செடி, கொடி, புல்வெளி அந்த மாதிரி க்ரீன் பரப்பளவாக இருக்கும். இதில் ரெண்டு புள்ளி ஏழு அந்த கோவில் மட்டும், அந்த கோபுரங்கள் கோவில் மட்டும் வந்துட்டு ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் அளவுக்கு அதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் அந்த கோவிலில் ஐந்து கோபுரங்கள் மெயினாக இருக்குது. அந்த ஐந்து கோபுரங்களோட நேம் என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிகரம், ஃபஸ்ட்டு வந்துட்டு சிகரம், ரெண்டாவது வந்துட்டு கர்ப்ப சிகரம், மூணாவது வந்துட்டு குடுமண்டபம், நாலாவது வந்துட்டு ரித்தி மண்டபம், ஐந்தாவது வந்துட்டு ரங் மண்டபம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா மூணு தளம் இருக்குது. இந்த கோவிலில் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தூண்கள் இருக்குது. ஒவ்வொரு தூண்லேயும் வந்துட்டு சிவன், பார்வதி போன்ற தெய்வங்களின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த கோவிலில் முக்கியமான ஒன்று வந்துட்டு இந்த கோவிலோட மணி தான். அது ரெண்டாயிரத்தி நூறு கிலோ வெயிட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மணியை ஒன்ஸ் அடித்தோம் அப்படின்னா அந்த மணியோட ஓசை வந்துட்டு பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவு வரைக்கும் கேட்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில்லையே கழிவுநீர் சுத்திகரிப்பான் நிலையமும் இருக்குது, தீயணைப்பு நிலையமும் இருக்குது. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு டைம் நாசும் நான் விசிட் போகலான் இருக்கேன். உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்களும் ஒன் டைம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க.